தென்காசி மாவட்டம் சுரண்டையில் இருசக்கர வாகனம் மீது காய்கறி வண்டி மோதிய விபத்தில் மூன்று பேர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சுரண்டை சங்கரன் கோவில் செல்லும் சாலை இரட்டைக்குளம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சுரண்டை நகர்மன்ற உறுப்பினர் உஷா பிரபு வயது நாற்பது, அவரது கணவர் அருள் செல்வம் வயது ஐம்பது, அவருடைய தங்கை பிளஸி வயது முப்பத்தைந்து ஆகிய மூன்று பேரும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த காய்கறி லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்தில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து சுரண்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுரண்டை பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட இந்த விபத்து சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.